Okay, so okay, all of you good afternoon பா. All of you good afternoon. Okay, video கிளியரா இருக்கா? ஸோ ஓகே, ஆடியோபிளா இருக்கா? Okay fine. Okay, நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இன்னைக்கு? ஸோ இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? Important box. So இன்னைக்கு Day 14 வந்துட்டோம். ஸோ 6th டேர்ம்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஜாகிரபி பார்க்க போறோம். சரிங்களா? ஜாகிரபி பார்க்க போறோம். ஸோ நேற்று பார்த்தது யூனிட் 8க்கான டாபிக், இன்னைக்கு வந்து ஜாகிரபி. ஸோ நாளைக்கு ஜாகிரபியில் ஒரு ரெண்டு லெசன் மட்டும் இருக்கு, அது சும்மா சின்ன டாபிக் தான். ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்து பாலிட்டி. ஸோ பாலிட்டி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், அடுத்து செவன்த் போயிடுவோம். சரிங்களா? ஸோ இன்னும் 2 டேஸ்ல என்ன பண்றோம், செவன்த் வந்து மூவ் பண்ணிடுவோம் நம்ம. சரியா? Okay fine. அதோட சிக்ஸ்த் முடிஞ்சுச்சு. ஓகே, நாளைக்கு ஜாகிரபி சிக்ஸ்த் ஜாகிரபினா நாளைக்கு முடிஞ்சுச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளை கழிச்சு பாலிட்டி. ஸோ பாலிட்டியோட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம செவன்த் போக போறோம். சரிங்களா? ஓகே ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமில offline batch and online batch, அது போக டெஸ்ட் பேட்ச் எல்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்க கால் பண்ண நம்பர் டெஸ்ட் பேட்சா ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வில்லிங்கா இருக்கீங்க அப்படின்னா ஸோ 8101234234 நம்பர் கால் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, சரி, கிளாஸ் போமா? நம்ம கிளாஸ் போமா? ஸோ கிளியரா இருக்கா? ஸோ ஆடியோபிளா இருக்கா? ஸ்க்ரீன் கிளியரா இருக்கா? Any one? So any one chat பாக்ஸ்ல சொல்லுங்க. Good afternoon, good afternoon. So RSR, Maha, Manoj, all of you good afternoon. சரி ஓகே, வாங்க நம்ம கிளாஸ் போமா? ஓகே ஓகே ஃபைன். சரி, இங்க என்ன கொடுத்துருக்காங்க மேப். ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு ஜாகிரபியில் yes sir, okay fine Geetha, thank you for response. சரி ஓகே, இன்னைக்கு பாருங்க மேப்ல. ஸோ எங்க இருந்து இங்க என்ன கொடுத்துருக்காங்க தெரியுதா? மேப் தெரியுதா? கிளியரா இருக்கா உங்களுக்கு? ஸோ ஆல்ரெடி நம்ம முன்னாடியே பார்த்தோம், நம்ம இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் கிளாஸ்ல முன்னாடியே பார்த்தோம். ஆரியர்கள் எங்க இருந்து வருவாங்க பார்த்தோம். ஸோ பாமீன் முடிச்சு, ஸோ பாமீன் முடிச்சு அதுக்கு முன்னாடி இந்த இந்து குஷ் மலைப்பகுதியாக என்ன பண்ணுவாங்க, இந்த கைபர் கணவாய், இந்து குஷ் மலைப்பகுதியாக வருவாங்க சொல்லுவாங்க. ஸோ அது வழியா வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்தியாக்குள்ள வந்து என்டர் ஆவாங்க. ஸோ ஓகே பாத்தீங்கன்னா அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா அந்த ரெட் கலர்ல கொடுத்த ஃபுல்லாமே இமயமலை. சரியா? மலைகள். அதே மாதிரி இமயமலையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த காரகோரம், சரிங்களா? ஸோ அது போக இந்த பாமீர் முடிச்சு. ஸோ பாமீர் முடிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ முடிச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு அடுத்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்படியே நெக்ஸ்ட் பாக்ஸ் போமா? ஓகேவா? ஓகே சரி ஓகே. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னா ஸோ கைபர் கணவாய் வழியாக இந்து குஷ் மலைப்பகுதியாக வந்தவர் தான் யாரு? ஆரியன் சொல்லி முன்னாடி படிச்சோம். ஸோ அந்த மேப் வியூ தான் அப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ ஏசியான்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கண்டிப்பா இதுல இருந்து இது ஃபுல்லாமே ஏசியாவை கவர் ஆகும். சரிங்களா? இது ஃபுல்லாமே ஏசியா தான். சரிங்களா? ஏசியான்றது ரொம்ப பெரிய கண்டம். சரியா? ஓகே சரி பார்ப்போம் அடுத்து. சரி அடுத்து பார்ப்போம். ஸோ இங்க பாருங்க, முடிச்சு என்பது மலை தொடர்கள் கூடும் அல்லது பிரியும் இடங்கள் ஆகும். சரிங்களா? So knot refers to the convergence of mountain ranges. So இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், இந்த இடத்துல பாமீர் முடிச்சுன்னு இருந்துச்சு பாத்தீங்களா? ஸோ பாமீர் முடிச்சு அப்படின்னா என்னது? முடிச்சுன்னா என்ன அப்படின்னா ஸோ மலைகள் வந்து கூடுறது, இல்லைன்னா மலை வந்து பிரியக்கூடிய இடத்த என்ன சொல்லுவோம், முடிச்சுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதான் பாமீர் முடிச்சு, உலகின் கூரைன்னு சொல்லி நம்ம எங்க படிப்போம், 10th புக்ல ஜாகிரபில வந்து பார்ப்போம் ஃபர்ஸ்ட் லெசன்ல. சரிங்களா? அதுல பார்த்திருப்போம். சரி, இதான் அதோட பேசிக். சரியா? இது நம்ம படிச்சு போகும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. சரியா? ஸோ அடுத்த பாக்ஸ் பார்ப்போம்.
ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகின்றது. சரியா? அங்கு நிலவும் கடும் குளிரின் காரணமாகவும் நன்னீரின் மிக பெரும் இருப்பிடமாகவும் மக்கள் வாழ இயலாத சூழல் காணப்படுவதால் திபெத் மூன்றாம் துருவம் என அழைக்கப்படுகின்றது. சரி, ஓகே. ஸோ இப்ப கேட்கலாம் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு பார்த்தோம்னா எது? ஸோ இந்த திபெத் தான் எப்படி அழைக்கிறாங்க? மூன்றாம் துருவம்னு அழைக்கிறாங்க. சரியா? ஸோ ஓகே, இங்கிலீஷ்ல பார்ப்போம். So fine. Hi Geetha, hi sir. Okay, சரி வாங்க போவோம். Rajendran, everyone hi. So இங்க பாருங்க, இங்கிலீஷ்ல வந்து Tibet is called the roof of the world and it is also known as the third pole because of its cold weather. So largest reserve of fresh water and inhospitable environment. ஓகேவா? சரி, ஓகே, ஃபைன். சரி, okay, thank you for heart. Okay, next பார்ப்போமா? ஸோ அதுல இதுதான் இம்பார்ட்டன்ட். திபெத் அப்படின்னா என்னது? மூன்றாம் துருவம். சரியா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கடும் குளிர் காணப்படுது. சரிங்களா? ஓகே. ஸோ கடும் குளிர் இருந்துச்சா மக்கள் வாழக்கூடிய பகுதி அற்றது. ஓகே, அடுத்து பார்ப்போம். இந்த பாக்ஸ் பாருங்க. ஸோ ஒன்றிணைக்கப்பட்ட பல தீவுகள் தீவு கூட்டம் என அழைக்கப்படுகின்றது. சரி, இது பார்க்கும்போது இந்தோனேசியா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தீவு கூட்டம் சொல்லி நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? A group of islands is called a archipelago. So the largest archipelago is Indonesia. Okay, fine. சரி, அப்ப மிகப்பெரிய தீவு கூட்டம் அப்படின்னு அழைக்கும் போது எதை சொல்றோம் அப்படின்னா இந்தோனேசியா தீவு கூட்டம் தான் வந்து என்ன அழைக்கிறோம்? மிகப்பெரிய தீவு கூட்டம்னு அழைக்கிறோம். சரியா? ஓகே, சரி, ஓகே. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம காமனா தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. சப்போஸ் கொஸ்டின் கேட்டாலுமே மிகப்பெரிய தீவு கூட்டம் கேட்டாலும் என்ன பண்ணலாம்? இந்தோனேசியா தீவு கூட்டம்னு அடிக்கணும். சரியா? ஓகே, சரி, ஓகே, நெக்ஸ்ட் போவோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ அடுத்த பாக்ஸ் பார்ப்போம். முப்பள்ளத்தாக்கு. சரிங்களா? முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கமானது யாங்சி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். இது சீனாவின் மின்சார தேவையில் 10% பூர்த்தி செய்கிறது. சரியா? ஸோ இங்கிலீஷ்ல the Three Gorges Dam has been constructed across the river Yangtze. Okay, it is the largest power station dam in the world. So it fulfills 10% of the needs of China. Okay, சரி, இப்போ பார்ப்போம். ஸோ இதுல என்ன சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஸோ நீர்த்தேக்கமானது யாங்சி ஆற்றில், எந்த ஆற்று? யாங்சி ஆற்றில குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். சரிங்களா? ஸோ இது சீனாவின் மின்சார தேவை வந்து பார்த்தீங்கன்னா 10% பூர்த்தி செய்கிறது. அந்த சீனான்றது எவ்வளவு பெரிய கண்ட்ரி, ஸோ அந்த கண்ட்ரிக்கு வந்து 10% பூர்த்தி செய்யக்கூடியது என்ன அப்படின்னா ஸோ அந்த முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம் தான். சரிங்களா? சரி, ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம் தான் சீனாவோட 10% மின் உற்பத்தியை பூர்த்தி செய்யுது. ஓகேவா? சரி, அடுத்து ஸோ நெக்ஸ்ட் ஸோ பாக்ஸ் அப்படின்றப்ப நான் எது வேணா நம்ம கேட்கலாம். அதாவது TNPSC வந்து இந்த கொஸ்டின் நம்ம வந்து படிக்க மாட்டோம்னு நினைச்சு இதை கூட வந்து கொஸ்டின் வைப்பாங்க. சரியா? அப்படின்னப்ப எல்லாமே நம்ம தெரிஞ்சிருப்போம். சரியா? முப்பள்ளத்தாக்கு எங்க இருக்கு அப்படின்னா சீனால இருக்கு. சரிங்களா? இது 10% மின்சார தேவையை வந்து பூர்த்தி செய்யுது. அடுத்து இங்க பார்ப்போம், இந்த பாக்ஸ் பார்ப்போம். ஸோ ருபா அல் காலி பாலைவனம் உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனமாகும். இது சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் காணப்படுகிறது. சரியா? சரி, ஓகே. இங்கிலீஷ்ல பார்ப்போம். Rub al Khali desert is the largest continuous sandy desert in the world. It is found the south eastern part of Saudi Arabia. சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது அப்படின்னா நம்ம சீனால பார்த்தோம் முப்பள்ளத்தாக்குன்னு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இங்க என்ன கொடுத்தோம், எல்லாமே உங்களுக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல வருது. தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகே. சரியா? ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே தனியா வந்து மெட்டீரியல்லாம் தேட வேணாம், புக்லயே ஸ்டாட்டிக் ஜிகேலாம் இருக்கு. அப்படின்றப்ப நம்ம இதை பார்த்தாலே போதும் எல்லாமே. சரியா? ஓகே, சரி பார்ப்போம். ஸோ ருபா அல் காலி பாலைவனம். சரிங்களா? உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம் எதுன்னு கேட்டா என்ன அடிக்கணும்? ருபா அல் காலி பாலைவனம் தான் அடிக்கணும். சரிங்களா? ஓகே, காலியை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? காலியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் காணப்படுகின்றது. இது மட்டும்தான் கேட்பாங்க. இது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கூட்டுல வச்சிருவாங்க. சரிங்களா? அசசன் 1 அண்ட் அசசன் 2 சொல்லி வச்சுட்டு, ஸோ அசசன் 2ல சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் காணப்படுகிறது. அதுக்கு பதிலாக என்ன கொடுப்பாங்க அப்படின்னா தென்கிழக்கு பதிலாக வடகிழக்கு அப்படின்னு சொல்லி கூட கொடுக்கலாம். அப்படின்றப்ப சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லி நம்ம கவனமா படிச்சுக்கணும். சரியா? Okay fine. So okay, Rub al Khali பாலைவனம் உலகின் மிக தொடர்ச்சியான மணப்பாங்கான பாலைவனம். இது சவுதி அரேபியாவின் தென்கிழக்கு பகுதி உள்ளது. அவ்வளவுதான். சரியா? அடுத்து போமாப்பா. சரி, அடுத்து ஓகே, சீனா பார்த்திருக்கோம். அடுத்து சவுதி அரேபியா. இப்ப அடுத்து என்ன பாக்குறோம் அப்படின்னா பனாவ் படிக்கட்டு முறை நெல் விவசாயம். இது எங்க சார் இருக்கு அப்படின்னா இப்கவுஸ் என்ற பிலிப்பைன்ஸ் மக்களால், ஸோ பிலிப்பைன்ஸ், சரிங்களா, பிலிப்பைன்ஸ் மக்களால் 2000 ஆண்டுகளுக்கு முன் இது உருவாக்கப்பட்டதாகும். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1524 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? சரி, okay. So Banaue rice terrace. So the Banaue rice terrace were built 2000 year ago by the Ifugao. So people in Philippines. It has located approximately about 1524 meter above in sea level. சரிங்களா? ஸோ கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு தூரம் இருக்குன்னா ஸோ 1524. சரிங்களா? ஸோ இதுல என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னா பனாவ் படிக்கட்டு முறை நெல் விவசாயம் எங்க காணப்படுதுன்னா பிலிப்பைன்ஸ். சரிங்களா? பிலிப்பைன்ஸ்ல. சரிங்களா? இப்கவுஸ்ன்ற ஒரு இடத்துல, இப்கவுஸ் ஹவுஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹவுஸ். சரிங்களா? ஸோ பனவ படிக்கட்டு ஹவுஸ். ஸோ ஹவுஸ்ல எங்க இருக்கும்? முன்னாடி என்ட்ரன்ஸ்ல படிக்கட்டு இருக்குமா? அப்ப ஹவுஸ் அப்படின்னாலே என்ன முறை? படிக்கட்டு முறை. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? Okay fine. அடுத்து நெக்ஸ்ட் போமா. ஸோ இதெல்லாம் தேவையில்லை, 2000 ஆண்டுகள் அதெல்லாம் தேவையில்லை. ஸோ இது கூட நீங்க வந்து லைட்டா வந்து பார்த்துக்கலாம். பட் இது எனக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்கவுஸ் பனா படிக்கட்டு பிலிப்பைன்ஸ் வந்து முக்கியம். சரியா? ஓகே. ஸோ அடுத்து ஸோ அடுத்த பாக்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கேட்டதான் இது. அங்கோவாட், சரிங்களா? நீங்களுமே ஆல்ரெடி TNPSC படிச்சிருந்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. Hi Vaishnavi, good afternoon. சரி, ஓகே. ஸோ அங்கோவாட் இது உலக பாரம்பரிய தலமாகும். இரண்டாம் சூரியவர்மன் என்ற மன்னரால் கிபி, அதாவது பொது ஆண்டு 1100ஆம் ஆண்டில் கம்போடியாவில் கட்டப்பட்டது, சரிங்களா? இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுமே இது வந்து சமகால கட்டத்தை செஞ்சதுதான், சரிங்களா? தஞ்சை பெரிய கோயிலுமே அந்த காலத்தான் கட்டியிருப்பாங்க தானே. ஓகே, அது தமிழ்நாட்டுல. இது எங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா எங்க கம்போடியால கட்டியிருக்காங்க. கம்போடியானா எங்க இருக்கு? ஸோ கம்போடியானா நம்ம பார்த்தோம்ல மேப்ல, ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் என்ன பார்த்தோம், அந்த மேப்ல ஆசியா கண்டத்துல, சரியா? ஏசியா அந்த காண்டில இருக்கு, சரிங்களா? ஸோ இங்க பார்ப்போம். ஸோ மன்னரால் 1100ஆம் ஆண்டில் கம்போடியாவில் கட்டப்பட்டது. கெமர் மொழியில் அங்கோவாட் என்றால் கோயில்களின் நகரம் என பொருள், சரியா? சோ அங்கோவாட் என்றால் கோயில்களின் நகரம். இதுவே உலகின் மிகப்பெரிய கோயிலாகும், இந்து கோயில், சரியா? அதான் முக்கியம். ஸோ அங்க பார்ப்போம். இதுல என்ன சார் இம்பார்ட்டன் அப்படின்னா அங்கோவாட் அப்படின்னு, சரிங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் எனக்கு. ஸோ எப்படி கேட்பாங்கன்னா இரண்டாம் சூரியவர்ம மன்னரால் கிபி, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. மன்னரால் கம்போடியாவில் கட்டப்பட்ட கோயில் எந்த கோயில்னா அங்கோவாட். அந்த கோயில் பேர் என்னது? அங்கோவாட். சரி, ஓகே. சரி, கூட்டுல வைக்கலாம்னா எப்படி வைக்கலாம்? சோ கெமர் மொழியில் அங்கோவாட் என்றால், சோ கெமர் மொழியில் அங்கோவாட் என்றால் கோயில்களின் நகரம் என்று பொருள், சரிங்களா? சோ அங்கோவாட்னா என்னது? கோயில்களின் நகரம். இதுவே வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய இந்து கோயில் சொல்லி நம்ம அழைக்கிறோம், சரியா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு பகவான் இருக்கார்ல, சோ அந்த விஷ்ணு பகவானுக்கு என்ன பண்ணது, அர்ப்பணிக்கப்பட்டது அந்த கோவில், சரிங்களா? அதாவது எந்த நூற்றாண்டு இங்க கொடுத்திருக்காங்க? 1100 கொடுத்திருக்காங்களா? 1150 அந்த காலகட்டத்துல வந்து விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எப்படி ஆயிரும்? பௌத்த கோவில் ஆயிரும், சரிங்களா? காலப்போக்குல இது பௌத்த கோவில் ஆயிரும், பௌத்த கோவில் ஆயிரும், சரியா? ஓகே. ஸோ 1200ல வந்து பாத்தீங்கன்னா பௌத்த கோவில் ஆயிரும், சரிங்களா? ஸோ முக்கியமான என்ன? அங்கோவாட் எந்த மன்னனால்? இரண்டாம் சூரியவர்மன் மன்னனால். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அங்கோவாட் என்னது? கோயில்களின் நகரம், சரிங்களா? ஓகே, அடுத்து போமா? சரி, ஓகே, அடுத்து. So next box. Okay, அடுத்து பார்ப்போம். ஸோ ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியம் என்பது 27 உறுப்பு நாடுகளின் பொருளாதார மற்றும் அரசியல் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழுமமாகும், சரிங்களா? Europe union. இது தனக்கென ஒரு தனி கொடியையும் பொதுவான நாணய, அதாவது யூரோன்னு சொல்லி பார்த்துருப்போம்ல, ஸோ அதோட சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க யூரோ, சரிங்களா? ஸோ அடுத்து இங்கிலீஷ்ல பார்ப்போம். Europe Union, the Europe Union EU is an economic and political union of 27 members countries for the welfare. It has own flag and the common currency of euro. சரி, ஓகே. ஸோ இதோட நாணயம் வந்து யூரோ தான். நம்ம ஈஸியாக வந்து பார்க்கும்போது கெதர் பண்ணிடலாம். இந்த யூரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? யூரோ, யூரோப், யூரோப், சரிங்களா? ஸோ அப்புறம் ஈஸியாக தான் இருக்கும். எத்தனை உறுப்பு நாடுகள்? 27 உறுப்பு நாடுகள், சரிங்களா? ஸோ இதுவுமே நீங்க ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? 27 உறுப்பு நாடுகள் கொண்டது யூரோப்பிய, அதாவது யூரோப்பியன் யூனியன், சரிங்களா? Europe union. Okay, வேற என்ன சார் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, ஓகே, இது வந்து அரசியல் நலனுக்காக இதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் தானே, எனக்கு தேவையில்ல. பட் 27 நாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? 27 நாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? ஓகே, ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்.
Okay, next box. So கருங்காடுகள். கருங்காடுகள் என்ன சார்? ஸோ கருத்த நிறமுடைய செழித்து வளரும் அத்தி மற்றும் பைன் மரங்கள் இப்பகுதிக்கு கரும நிறத்தை அளிக்கின்றன. சரியா? ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா கருங்காடுகள்ல தான் என்ன விளையுது அப்படின்னா அத்தியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைன். சரிங்களா? அத்தியும் அதே மாதிரி வந்து பைன் மரமும் என்ன பண்ணுது? ஸோ விளையுது. சரிங்களா? ஓகே, ஸோ அத்தியும் பைன் வந்து எங்க விளையுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ கருங்காடுகள். ஸோ இப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மரங்கள் இருக்கிறனால தான் கருங்காடுன்னு அழைக்கிறோம். சரிங்களா? கரும்பு நிறத்துடையது. ஸோ இங்கிலீஷ்ல வந்து black forest, the lush and dark coloured fig and pine trees give black colour to this region. சரி, ஓகேவா? ஆக்சுவலா இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தான், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கருங்காடுகள் விளையக்கூடியது பைன் மரமும் அத்தி மரமும். சரியா? ஸோ அடுத்த பாக்ஸ் போமா? ஸோ அடுத்து பார்ப்போம். ஸோ மெட்டஹான் பிரமிடு வடிவத்தில் காணப்படும் மெட்டஹான் மலை சுவிஸ் நாட்டில் உள்ள ஆல்ப்ஸ் மலையில் அமைந்துள்ளது. இதன் உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4478 மீட்டர் ஆகும். சரி, ஓகே. இதோட மீட்டர் என்ன கொடுத்துருக்காங்க? 4478ஆ? அப்படியே வந்து சொல்லுங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க, இமயமலையோட உயரம் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இமயமலையின் உயரம் கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. இங்க நம்ம மெட்டஹான் பார்ப்போம். ஸோ மெட்டஹான் பிரமிடு வடிவத்தில் காணப்படக்கூடியது. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் மெட்டஹான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிஸ் நாடு, ரெண்டாவது என்ன சுவிஸ் நாடு. ஸோ ஆல்ப்ஸ் மலையில் அமைந்துள்ளது. ரெண்டாவது மூணாவது ஆல்ப்ஸ் மலை. ஸோ இதன் உயரம் வந்து 4478. நம்மளுக்கு இந்தியாவில கண்டென்ட் தான் முக்கியம், அந்த இமயமலை தான் முக்கியம். ஸோ அது மட்டும் கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு. ஸோ அப்போ இமயமலை இம்மலை வந்து பார்க்கும்போது இதன் வடிவத்திற்கு புகழ் பெற்றதாகும். ஸோ இந்த எகிப்து பிரமிடு மாதிரி இருக்குல்ல, ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இம்மலையோட எகிப்து மாதிரி இருக்குல்ல, ஸோ இதான் அந்த மலையோட சிறப்புன்னு சொல்லி சொல்றாங்க. வேற ஒன்றும் இல்லை. எங்க இருக்கு? சுவிஸ் நாட்டுல இருக்கு. ஸோ பிரமிட் வடிவத்துல இருக்கு. அதே மாதிரி ஆல்ப்ஸ் மலையில் அமைந்துள்ளது. அவ்வளவுதான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இதோட பேர் என்ன? மெட்டஹான். மெட்டஹான். சரியா? Okay, fine. Yes, correct Vaishnavi. 8848. Yes, correct Divya. Okay, 8848. Okay, அதுக்கு முன்னாடி ஆன்சர் பண்ணிக்கிங்களா? So Anand, okay, very good. Okay, இங்க அங்க டபுள், அங்க என்ன கொடுத்துருக்காங்க? 8848 அப்படின்னா இங்க 4478. அவ்வளவுதானா? ஈஸியா இருக்கா? ஓகே ஓகே, மெட்டகான் ஞாபகம் வச்சுக்கோங்க, இமயமலை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அதனால கேட்டேன், உங்களுக்கு ரெண்டுமே கம்பேர் பண்ணி படிக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும்ல. Okay, fine. அடுத்து ஸோ மெட்டகான் பார்த்துட்டோம். ஸோ அடுத்து பார்க்கும்போது காலநிலை பிரிப்பான். காலநிலை பிரிப்பான் ஆல்ப்ஸ் மலைத்தொடர் மத்திய தரைக்கடல் காலநிலையும் வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலையும் பிரிக்கின்ற ஒரு அரணாக உள்ளது. சரிங்களா? ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ஆல்ப்ஸ் மலைன்னு சொல்லி பார்த்தோம். ஆல்ப்ஸ் மலை என்ன இருக்கு? மெட்டஹான் இருக்கு. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? அதே ஆல்ப்ஸ் மலை கொடுத்துருக்காங்க. அதுவுமே மத்திய தரைக்கடல் காலநிலையும் வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலையும் பிரிக்கின்ற ஒரு அரணாக எது உள்ளது அப்படின்னா ஸோ இந்த காலநிலை பிரிப்பான்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ காலநிலை பிரிப்பான் என்னது? அந்த காலநிலையும் மத்திய தரைக்கடல் அந்த மலைத்தொடரும் ரெண்டையும் வந்து பார்க்கும்போது பிரிக்கக்கூடியதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, ஓகே, இங்கிலீஷ்ல பாருங்க.
So climate divider, the Alps mountains separates the Mediterranean climate from the cold climate of the north. Okay. <clears throat> Okay, fine. இது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இது ஆக்சுவலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கண்டென்ட், சரியா? ஓகே ஓகே, அடுத்து சரி, ஓகே, தேங்க்யூப்பா. So thank you so much. நம்ம என்ன பண்ணலாம், ஸோ நெக்ஸ்ட் கிளாஸை மீட் பண்ணுவோம். Next important box question meet பண்ணுவோம். நாளைக்கு என்ன ஜாகிரபி மட்டும் ஒரு லைட்டாக ஒரு சின்ன கண்டென்ட் பண்ணிருக்கு, அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம பாலிட்டி போயிடுவோம். ஸோ பாலிட்டி முடிச்சிட்டோம்னா அங்கிட்டு செவன்த் புக்கு தான், சரியா? செவன்த் புக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தொட்டுருவோம், சரியா? Okay, thank you so much for all. So நீங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுமே வித் டெஸ்ட் பேட்சோட உங்களுக்கு கொடுப்பாங்க. 8101234234 நம்பர் Call பண்ணுங்க. Okay, all of you thank you so much. So good afternoon, லேட்டாக குட் ஆஃப்டர்நூன் சொல்றீங்க. Okay, thank you Anitha Murugan, everyone தேங்க்யூப்பா. So நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் மீட் பண்ணுவோம். Thank you so much. Hi Lazy, thank you Maha, Mukesh, Anitha, everyone thank you. Okay, bye students.